வெற்றி என்பது நிரந்தரமானதுமல்ல, தோல்வி என்பது இறுதியானதுமல்ல. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டென்று இந்த கந்தனை கண்டவுடன் என்னுடைய அதிர்ஷ்ட வேலை தொட்டாயல்லவா? நிச்சயமாக நாளைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் நீ நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக கிடைக்கப் பெறுவாய். என் பிரியமே, இன்று இந்த கந்தன் உன்னிடத்தில் இந்த நல்ல செய்தியினை கொண்டு வந்து சேர்க்க வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அது என்ன காரணம் என்றால், என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நான் இருந்து நடத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நாளைய விடியலில் நடத்தி முடிக்கப் போகின்றேன். இத்தனை காலமும் நீ வேண்டி நின்றதும், இத்தனை காலமும் என் முன்னால் நீ விரும்பி வேண்டுதல் வைத்ததும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதாக நிரந்தரமானதாக மாறக்கூடிய தருணம் வந்துவிட்டது. நல்ல சூழ்நிலைகளை எதிர்கொண்டு நல்ல திருப்பங்களை காண இந்த கந்தனின் அருளோடு நீ நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியலை எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாகவே உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறிவிட வேண்டும். எப்பொழுது நல்லது நடக்கும் என்று சொன்ன என் பிள்ளை, எப்பொழுதுமே உன்னுடைய கஷ்டத்தை மற்றவர்களிடத்தில் சொல்லி அனுதாபத்தை தேடாதே. ஏனென்றால் அவர்கள் உன்னிடத்தில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கேட்பது போல கேட்டுவிட்டு நிச்சயமாக அதன் பிறகு தன்னந்தனியாக இருக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைவார்கள். நீ அவர்களிடத்தில் சென்று ஒரு நாளும் உன் அனுதாபத்தை தேடாதே. இங்கு உன் கந்தன் நான் காத்து கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்களை ஒரு நாளும் தேடி அலையாதே. உன்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும் பொழுது மற்றவர்களிடம் உன்னுடைய குறையை சொல்லி என்ன பயன் உனக்கு இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். இந்த கந்தன் நான் அத்தனை மாற்றங்களையும் நிச்சயமாக உனக்கு தருகின்றேன். எந்த நேரத்திலும் இதையெல்லாம் கண்டு நீ மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் வெகு விரைவாக இந்த கந்தனால் உனக்கு முடித்து கொடுக்கப்படும் என்பதனை நீ தெளிவாக நம்பிவிட்டாலே போதும். முயற்சிகளை செய்து கொண்டே இரு. எப்பொழுதும் துவண்டு போய் விடாதே. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். எப்பொழுதுமே இந்த கந்தனினுடைய ஆசீர்வாதம் என் பிள்ளைக்கு உண்டு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை ஒருபொழுதும் நான் ஏமாற்றி விட மாட்டேன். நீ கேட்டது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அப்படியே உனக்கு கிடைத்ததாயினும் அது உனக்கு நிலைக்கும்படி இந்த கந்தன் செய்வான் என்பதனை மறக்காதே.
ஒருவர் உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் என்றால் அதற்கு முதன் முதலாக அவர்கள் கையில் எடுக்கின்ற ஆயுதம் என்ன தெரியுமா? உன்னுடைய மனதை சிதைப்பதுதான். ஆகையால் மனதால் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை யாராலும் வீழ்த்திவிட முடியாது என்பது உனக்கே புரிந்துவிடும். பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் எதிர்கொண்ட பிறகுதான் உன்னையே உனக்கு யார் என்று தெரிய வந்திருக்கும் அல்லவா? உன்னை பற்றி உனக்கு தெரியாத பல விஷயங்கள். நம்மால் இப்படி ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியுமா? நம்மால் இதிலிருந்து மீண்டு வர முடியுமா? இதுவெல்லாம் நமக்குள் இருக்கின்ற திறமையா என்று சொல்லி உன்னை நினைத்து நீயே பெருமைப்படத்தான் போகின்றாய். அதனால் எப்பொழுதுமே என் குழந்தை, நீ செய்கின்ற விஷயங்களை உன்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு செய். ஒரு குழந்தையானது தன்னுடைய பாதி தூக்கத்திலிருந்து எழுந்திருத்து விட்டது என்றால் முதலில் தன்னுடைய தாயைத்தான் தேடும். அதுபோலத்தான் என் குழந்தை, உன்னுடைய மகிழ்ச்சியிலும் கஷ்டத்திலும் நீ திக்கு திணறி நிற்கும் பொழுது இந்த கந்தன் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வான் என்பதனை நீ மறக்காதே. இந்த கந்தனை மட்டும் எப்பொழுதும் மனதில் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். அதற்கான நேரத்தை நான் வகுத்து விட்டேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிரியமே, நீ எதுவரை என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கின்றாயோ அதுவரை உனக்கு எந்த ஒரு துன்பமும் நேரிடாது என்பதனை புரிந்து கொள். நீ என்மேல் வைத்திருக்கும் அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை நிச்சயமாக என்னுடைய உதவியை உனக்கு மனப்பூர்வமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே நம்மோடு இருக்கின்றவர்களிடத்தில் நாம் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. எவ்வளவு சண்டைகள் வந்தாலும் இந்த உறவுதான் நம்மோடு தொடரப்போகிறது என்றால் அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வதனால் உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்பதனை புரிந்து கொள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதுமே உன்னை கீழே தள்ளிவிடத்தான் நினைப்பார்கள். நீ கீழே விழும் பொழுதும் சரி, நீ அழும் பொழுதும் சரி, இதையெல்லாம் கண்டு வேடிக்கை பார்த்தவர்கள் ஒரு நாள் இதே நிலையில் இருக்கும் பொழுது அன்று நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? இது அவர்களின் கர்ம பலன்கள் என்று. அவர்கள் உனக்கு செய்த பாவத்திற்கான கர்ம வினைகள் இப்பொழுது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு இரக்கப்படுவது எல்லாம் ஒரு பொழுதும் கூடாது.
என் பிரியமே, இந்த கந்தன் என்னை வணங்க நீ நேரம் காலம் எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்னுடைய வேண்டுதலை நினைத்து, நீ என்னிடத்தில் வைத்த வேண்டுதலை நினைத்து சதா நேரமும் உன்னுடைய மனதிற்குள் பிரார்த்தனைகளை மட்டும் செய்து கொண்டே இரு. அதை மட்டும் ஒரு பொழுதும் மறந்து விடாதே. நிச்சயமாக இந்த கந்தன் அது எந்த அளவிற்கு உனக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு அதனை நிறைவேற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய பொறுமைக்கான காலமும் முடிந்து விட்டது. எல்லாம் விரைவில் சரியாகிவிடும் என்பதனை மனதில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை தடைகளையும் தகர்த்தி நீ உயர்ந்த நிலையை அடைவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னால் முடியாது என்று இங்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. உன்னுடைய பொறுமையை இங்கு ஒருவர் சோதிக்கிறார் என்றால் அவர்களிடத்திலிருந்து நிச்சயமாக நீ சற்று விலகி இருப்பதுதான் நல்லது. உனக்கான சோதனைகளை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் கொடுக்க நினைக்கும் பொழுது இதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ நெருக்கடிகள் அதிகமாக வரும் பொழுது எந்த காலத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களை நீ சபித்து விடாதே. ஏனென்றால் ஒரு சாபம் என்பது அவர்களை மட்டுமல்ல, அவர்கள் சந்ததிகளையும் பாதிக்கும். அதனால் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாருக்கும் எந்த ஒரு சாபத்தையும் நீ விட்டு விடாதே. நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நிச்சயமாக எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். அவரவர் செய்த பாவங்களுக்கு அவர்களே அந்த தண்டனையை அனுபவிக்கட்டும். எக்காரணம் கொண்டும் நீ விடுகின்ற சாபத்தினால் அவர்கள் குடும்பத்திற்கும் அவர்கள் வருங்கால சந்ததிகளுக்கும் எந்த ஒரு துன்பமும் வந்துவிடக்கூடாது. தவறு செய்தவன்தான் தண்டனையை அனுபவிக்க வேண்டும். உப்பு தின்றவன்தான் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது போலத்தான் அவர்களோடு இருப்பதற்காக மற்றவர்களுக்கும் அந்த தண்டனையை கொடுத்து விடக்கூடாது என்பதில் நீ எப்பொழுதும் கவனமாக இருந்து கொண்டிரு. இந்த கந்தன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக புரியும் என்று நான் நம்புகின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்த மிக பெரிய வரம். இதனை நீ எப்படி உனக்கானதாக மாற்றிக்கொள்ளப் போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய வாழ்க்கை அடங்கி இருக்கின்றது. இனிமேலாவது எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை மட்டும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும். என்றுமே உனக்கான மாற்றங்கள் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருந்த பொழுது நீ இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு பயம் தேவையில்லை. இந்த கந்தன் உனக்கு கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கான வெற்றியின் நாட்கள். இனி உனக்கு தரக்கூடிய சந்தோஷம் அத்தனையும் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நான் சொன்னது போல நாளைய மங்கள செவ்வாய்க்கிழமையின் விடியலில் என் பிள்ளை முகத்தில் சந்தோஷத்தை நான் காணப்போகின்றேன். நீ எதிர்பாராத ஒரு விஷயத்தில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனையும் மறந்து விடாதே. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.